பகவான் பகவானாவே தான் இருக்கான், அவன் மாறவே இல்லை. அதுக்கு உதாரணம் இப்ப சொன்னதுதான், தங்கம் தங்கமாவே இருக்கு. இத மோதிரம்னு சொல்றோம், வளையல்னு சொல்றோம், ஜிமிக்கின்னு சொல்றோம், தோடுன்னு சொல்றோம். இதை தோடா பண்ணினா, வளையலா பண்ணினா, மோதிரமா பண்ணினா பித்தளையா போயிடும், காப்பரா போயிடும்னா யாரா பண்ணுவாள? அங்க என்ன இருக்குன்னா தங்கம் தான் இருக்கு. நீ வளையல்னு சொல்றியேன்னா உன்னோட பார்வை அது மாறல. அது மாதிரி பிரம்மமானது விகாரம் அடையாமலேயே பிரபஞ்சமா தோற்றம் காண்பிக்கிறது. அப்பேற்பட்டதான சர்வகாரண வஸ்துவான பரமாத்மாவை சரணமடையறேன் அப்படின்னு இன்னும் விஸ்தாரமான ஸ்தோத்திரம் அது. திதிருக்ஷவோ ஸ்தோத்திரத்தை மட்டும் சொல்லிட்டு போறேன், ஏன்னா அது அந்திம காலத்துல ஸ்மரணீயமான ஸ்தோத்திரம் அது. திதிருக்ஷவோ யஸ்ய பதம் சுமங்கலம் விமுக்த சங்கா முனய சுசாதவः சரந்தியலோகம் விரதமம் விரதம் வனே பூதாத்ம பூதா சுஹృதः சமே கதிஹ யம் தர்ம காமார்த்த விமுக்தி காமாஹ பஜந்த இஷ்டாம் கதிமாப்னுவந்தி கிந்த்வாசிஷோராத்யபி தேகமவ்யயம் கரோது மே அதப்ரதயோ விமோக்ஷணம் ஏகாந்தினோ யஸ்ய ந கஞ்சனார்த்தம் வாஞ்சந்தி யே வை பகவத் பிரபன்னாः அத்யத்புதம் தச்சரிதம் சுமங்கலம் காயந்த ஆனந்த சமுத்திரமக்னாः. பகவான ஸ்தோத்திரம் பண்ண மற்ற தெய்வங்கள்லாம் இந்த ஸ்தோத்திரத்தினுடைய சாரம் எல்லாத்துக்கும் காரண வஸ்துன்னா எல்லாத்துக்கும் மூலமானவன் அர்த்தம். அதனால நாமெல்லாம் என்ன சொல்லுவோம், இவன் ஆதி மூலமேன்னு கூப்பிட்டான். கஜேந்திரன் ஆதி மூலமேன்னு, ஆதி மூலமே அப்படின்னு அவன் கூப்பிடல, எல்லாத்துக்கும் மூல வஸ்துன்னா இந்த ஸ்தோத்திரம் எல்லாத்துக்கும் மூல பரம்பொருளை சொல்றேன்னா. நக்கராக்கிராந்தே கரீந்திரே முகுரிதலேனே மூலமூலேதி கிண்ணே நாகம் நாகம் நச்சாகம். மற்ற தெய்வங்கள்லாம் வந்தது, இவன் சொல்ற ஸ்தோத்திரத்தை பார்த்துட்டு எல்லாத்துக்கும் காரண வஸ்துங்கிறதுனால இவன் என்ன சொல்லலை என்ன சொல்லலைன்னு அவைகள்லாம் விலக, எல்லாத்துக்கும் காரணமான பரமாத்மா ஸ்ரீயப்பதி வைகுண்டவாசி பகவான் வேதமயமாகிற கருடன் மேல வரான். சொந்த சரஸ்வி உருபலேன கிரகீத ஆர்த்தா திருஷ்ட்வா கருத்மதி ஹரிம் கௌபாத்த சக்கரம் உக்ஷிப்ய சாம்புஜகரம் கிரமாக கிருச்ராத் நாராயணா அகில குரோ பகவன் நமஸ்தே.
நாராயணா அகில குரு பகவன் நமஸ்தே. இவர் பகவான் வரத்தை பார்த்துட்டு அங்க கருடன்மயமே சந்தோமயேன கருடனேங்கிறார். இந்த வேதமயமாகிற கருடன், சாதா கருடன் இல்லை, வேதமயமாகிற கருடன். கருடன்னாலே வேதம்னு தான் அர்த்தம். சுபர்ணோசி கருத்மான் அப்படின்னு வேதத்துல சொல்லும் போதே வேதத்தை கருடன் வந்து வேதம், ரிஷபம் வந்து தர்மம். அதனாலதான் 10 நாள் உற்சவத்துல, பெருமாள் கோவில் உற்சவத்துல என்ன வாகனத்துல பார்க்கறதுக்கு தவறினாலும் கருட வாகனத்தை மிஸ் பண்ண மாட்டான். இன்னைக்கு கருட வாகனம், இன்னைக்கு கருட வாகனம்னு ஓடுவா. அது மாதிரி கபாலீஸ்வரர் கோவில் உற்சவங்கள்லாம் கவனிச்சேன்னா இன்னைக்கு ரிஷப வாகனம், இன்னைக்கு ரிஷப வாகனம். மற்ற வாகனத்தெல்லாம் பார்க்க தவறினாலும் ரிஷப வாகனத்தை மிஸ் பண்ண மாட்டான். ஏன்னா ரிஷப வாகனம்ங்கிறது தர்மத்தினுடைய வடிவம் அப்படிங்கிறதுக்காக. பகவான் வர அவர் கஷ்டப்பட்டு இந்த ஜலத்திலேருந்து ஒரு தாமரைப்பூவை எடுத்து பிச்சு போட, அது காம்பு கிள்ளிலாம் போடல, அப்படியே போடுறான் பகவான் மேல. பகவான் அப்படியே எடுத்துக்கிறார். அதை இன்னைக்கும் கையில வச்சுன்னு காமிக்கிறார். பொதுவா விஷ்ணு கையில பார்த்த எல்லாம் தாமரைப்பூ இருக்கும், காம்பு கிள்ளி இருக்கும். கஜேந்திரன் போட்டது காம்பு கிள்ளினது இல்லை, கால் பரியந்தம் காம்பு இருக்கும். அந்த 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 தாமரைப்பூவை வாங்கி இந்த பகவான் தான் குருவாயூரப்பன். குருவாயூரப்பனை பார்த்து எல்லாம் கால் பரியந்தம் இருக்கும் அந்த காம்பு. ஏன்னா அங்க யார் கிள்ளியா கொடுத்தா? பகவான் கீழே வந்து சக்கரேன நக்கரவதனம்னு சக்கரத்தினால அந்த முதலையினுடைய வாயை கிழிச்சு கஜேந்திரனுடைய கால் அப்படி எடுக்கிறதே பகவானுடைய கை பட்ட உடனே முதலைக்கும் சாப விமோச்சனம் ஃபர்ஸ்ட், அப்புறம் கஜேந்திரனுக்கு சாப விமோச்சனம். இந்த முதலை யார் அப்படின்னா ஹூஹூன்னு ஒரு கந்தர்வன், தேவலர்னு ஒரு மகரிஷி குளிக்க வந்த சமயத்துல இவன் பரிகாசம் பண்ணி முதலையா போயிட்டான். எப்ப உனக்கு சாப விமோச்சனம்னால் பகவான் வந்து உன்னை என்னைக்கு தொடுறாரோ அன்னைக்கு சாப விமோச்சனம்னு சொல்லிட்டு போயிட்டார் அவர். கஜேந்திரனுக்கு எப்ப சாப விமோச்சனம்? அகஸ்தியர் சொன்னார், பகவான் உன்னை என்னைக்கு தொடுறாரோ அன்னைக்கு சாப விமோச்சனம்னார். ரெண்டு பேருக்கும் பகவான் வந்தாதான் சாப விமோச்சனம், பகவான் தான் தொடணும். அதனால ரெண்டு பேருமே காத்துன்னு இருக்கார். பகவான் வந்து ரெண்டு பேருக்கு சாப விமோச்சனம் கொடுக்கும் போது இந்த முதல்ல சாப விமோச்சனம் முதலைக்கு, ரெண்டாவது சாப விமோச்சனம் கஜேந்திரனுக்கு. 1000 வருஷத்துல கஜேந்திரன் தான் பகவானை கூப்பிட்டான், முதல்ல கூப்பிடல. முதல்ல பகவானை கூப்பிடல, கஜேந்திரன் தான் பகவானை கூப்பிட்டான். ஆனா ஃபர்ஸ்ட் சாப விமோச்சனம் முதலைக்கு, செகண்ட் தான் கஜேந்திரனுக்கு. முதல்ல என்ன பண்ணினது? பரம பக்தனான கஜேந்திரனோட காலை இறுக்கி பிடிச்சிருந்தது.
அதனால ஃபர்ஸ்ட் அதுக்கு கிருபை, ரெண்டாவது தான் கஜேந்திரனுக்கு கிருபை. அன்றைய தினம் சொன்னேன்னு, ஆதரம் பயிலாரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முன்னாளினில் ஆடல் வெம்பதி மீதேறி மா கையிலையில் ஏறி ஆதி அந்த உலவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூரர் நாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமானே. டெல்லியில திருப்புகழ் தெரியாம இருக்கலாமோ? ராகவன் மாமா இந்த ஊர் தானே பிரசித்தமாச்சேவர். பகவான் அனுகிரகம் பண்ணி அந்த சரித்திரம் சொல்லி தேவதைகளுக்கும் அசுரர்களுக்கும் எப்ப பாரு சண்டை நடந்துட்டே இருக்கும். அண்ணா தம்பியோன்னு. அசுரர்களுக்கு ஒரு பிளஸ், தேவதைகளுக்கு ஒரு மைனஸ். அசுரர்களுக்கு என்ன பிளஸ்ன்னா, சுக்கராச்சாரியார் மிருத சஞ்சீவினின்னு ஒரு மந்திரம் வச்சிருந்தார். அதனால யாராவது செத்து போனா புழைக்க வச்சிருவோம். தேவதைகளுக்கு அது கிடையாது. தேவதைகள்லாம் பகவான்கிட்ட வந்து சொல்ல, பகவான் சொன்னான், பார்க்கடல் இருக்கு, நான் படுத்துட்டு இருக்கிற பார்க்கடல் இருக்கு, இதுல சில ஓஷதிகள் போட்டு இந்த கடலை கடைஞ்சா இதுல அமிர்தம் வரும், இதை சாப்பிட்டேன்னா நீங்களும் இரவாத தன்மை அடையலாம் அப்படின்ன உடனே, ஓ பேஷா பண்ணலாமே அப்படின்னா உடனே பகவான் சொன்னான், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இத்தினூண்டு பால் இல்லை, இத்தினூண்டு பாலாக இருந்தால் 4-10 நாள் ஆடைய தயிரில் உர ஊற்றி சேர்த்து வச்சு அதை மிக்சியில் அடிக்கலாம், இல்லைன்னா ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில் போட்டு குளிக்க கொடுத்தா சந்தியானம் பண்ணாத கிழவர் குளிக்கணும் உட்காந்து பாருங்க, வேலை இல்லைன்னா எதையாவது ஒன்று பண்ணணுமோனோ, அது மாதிரி உள்ள வேலையெல்லாம் கிடையாது. இது வந்து பெரிய கடல், பெரிய கடல். இதை கடையணும் அப்படின்னு சொன்னா உங்களால மட்டும் முடியாது, அசுரர்களையும் கூப்பிடணும். அசுரர்களை கூப்பிட்டா வருவாளா? இங்க பாரு, அந்த கட்சி இந்த கட்சி ஆளுங்கட்சி எதிர்கட்சி இதெல்லாம் ஜனங்கள்கிட்ட சண்டை போடுறதுக்கு தான். பிரசன்டேஜ்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவான். கட்டிங்க சொன்னேன்னா எல்லாரும் ஒன்று சேருவான். நீ பிரசன்டேஜ் தரேன்னு சொல்லு அசுரர்களுக்கு. சரின்னு மகாபலி தான் ராஜா. அப்ப சரின்னா உடனே மந்தர மலையை கொண்டு வந்து மத்தா போட்டால், வாசுகிங்கிற பாம்பை கூப்பிட்டால் அது நான் வரலேன்னு இந்த விளையாட்டு. இந்த பக்கம் 33 கோடி பேர், அந்த பக்கம் 66 கோடி பேர் பிடிச்சி இழுப்பே இல்லையோ, உடம்பெல்லாம் வீணா போயிடும். உன்னை இந்திரன் சொன்னா வாசுகி வரமாட்டேங்கிறான். பாரு இந்திரா, குழந்தைகளை எப்போதுமே அவளை யோசனை பண்ண விடணும். நான் இந்த கிராமத்துல ஒரு வச்சனம் உண்டு, தென்னை மரத்துல ஏறுறவனை எவ்வளவு தூரம் ஏற்றி விட முடியும்?
அது மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லி தான் கொடுக்கலாம். நீ இப்ப போய் உதாரணம் வந்து டிவி கிட்ட ஒரு ஸ்டாண்டில் பேனா வச்சிருப்பேன், அதை எடுத்துன்னு வா அப்படின்னு சொன்னேன்னா ரெண்டு வகையான குழந்தைகள் சொல்றேன். பேட்டு வந்து பேனாவே இல்லைங்க, நீங்க சொன்ன ஸ்டாண்டில் பேனா இல்லை, நீ பக்கத்துல பார்த்தியா? நீங்க ஸ்டாண்டில் தானே பார்க்க சொன்னேன், பார்த்தா பக்கத்துல இருக்கும். ஏண்டா அது பக்கத்துலயே தானடா இருக்கு, நீங்க ஸ்டாண்டில் தானே சொன்னேன். ஒரு சிஷ்யனை கூப்பிட்டு குரு சொன்னார், பாலை காய்ச்சி வச்சுட்டு ஸ்நானத்துக்கு போறதே பூனை வராம இதை காக்காலாம் வந்து இதை கொத்தாம பாலை சாப்பிடாம நீ காக்கேபியோ ரக்ஷந்தாம்னா. இவர் போயிட்டார், ஸ்நானம் பண்ணிட்டு வந்தார். 4 நாய் அந்த பாலை குடிச்சிருந்து. இந்த குரு கேட்டார், உன்னை பார்த்து கோடான்னு சொல்லிட்டு தானே போனேன்னா, ஒரு நாய் குடிச்சுட்டு இருக்கேன் இந்த பாலைன்னா, நீங்க காக்காட்டேருந்து தானே பார்த்துக்கோங்கன்னு சொன்னேன்னா, நாய்ட்டேருந்து பார்த்துக்கோங்கன்னு சொன்னேன்ல. இந்த முட்டாள்தனத்துக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல முடியும்? அது மாதிரி ஒரு வழியை தான் காமிக்கலாம். ஆனானப்பட்ட அசுரர்களே பர்சன்டேஜ்னா வந்தான்னா வாசிக்கு வராம இருக்குமா? 15% சொல்லு, கட்டிங் சொல்லு, தானா வருவான். 15% உடனே உடனே ஓகேன்னா அவனு வந்தான். கருட பகவான் அண்ணன்ட போனார், அவன் தான் வரமாட்டேன்னாமோ அண்ணன்ட போக எடுத்துக்கொண்டு பகவான் போட்டு இந்த பக்கம் 33 பேர், அந்த பக்கம் 66 கோடிங்கிறதே அதுல ஒரு பிரச்சனை வந்தது. பகவான் சொன்னார், தலை பக்கத்தை போய் பிடிச்சார், தேவதைகள் எல்லாம் தலை பக்கத்தை பிடினார், அசுரர்கள்லாம் வால் பக்கத்தை பிடிக்கிறதுக்கு மாட்டேன்னுறான். ஏன்னா எல்லாருமே என்ன பண்ணினா இந்த கடையவே ஆரம்பிக்கல, தேவதைகள்லாம் ஒரு சைடு பிடிச்சுனுட்டா இந்த சைடை பிடிச்சிக்கிறதுக்கு மேல எல்லா அசுரர்களும் வரிசையா கீழே உட்காந்துனுட்டா, மேல ஒரு செகப்பு துண்டை போட்டுண்டு என்னன்னா ஸ்ட்ரைக்குன்னா. அதுக்கு பகவான் சொன்னார், நாசமா போச்சுன்னா, இன்னும் கம்பெனியே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள ஸ்ட்ரைக்குன்னா அந்த நாடு உருப்பிடுமா? எங்கேயாவது உரிச்சு எடுக்க வேண்டாம், உற்பத்தியே பண்ணல, அதுக்குள்ள என்ன ஸ்ட்ரைக்கு? இப்ப என்னடா ஸ்ட்ரைக்குக்கு என்னடா வழி? நாங்கெல்லாம் ஒன்றும் மட்டம் கிடையாது. இந்த அயோக்கியெல்லாம் எப்படி பேசுவாங்கிறதுக்கு சொல்றேன், அந்த போக்க காமிக்கிறேன். நாங்கெல்லாம் ஒன்றும் மட்டம் கிடையாதுன்னா, இப்ப உன்னை மட்டம்னு யார் சொன்னான்னா, நாங்களும் பிராமின் தான், அதை பார் பூனல் இருக்குன்னா. எலெக்ஷன் வரத்தே பட்டையை போட்டு போட்டு கொட்டையை போட்டுன்னு வராம தெரியல, நானும் பிராமின் தான் சொல்லி, அது மாதிரி நானும் பிராமின் தான்னா. இப்ப யாரா ஜாதியை பத்தி பேசினா? இப்ப யார் பிராமின் நான் பிராமின்ங்கிறத பத்தி யார் பேசினா? அவன் சொல்றான், நீங்கெல்லாம் உயர்ந்தவர்களா நினைச்சிருந்து நீங்கெல்லாம் பாம்போட தலை பக்கத்தை பிடிச்சிட்டு எங்களை மட்டமானவா நினைச்சிருந்து யூரின் டாய்லெட் போற பக்கத்தை எங்கிட்ட கொடுத்துட்டேன்னா. ஆகே அங்க மமங்கலம் அங்க இருக்கு அப்படியே. அதுக்கு பகவான் சொன்னார், பாம்பு எந்த பக்கம் யூரின் போகும்னு யாருக்குடா தெரியும்?
என்ன பெரட்டி போட்டா பார்த்துருக்கோம் நம்ம. அது எந்த பக்கம் யூரின் போகும்னு யாருக்கு தெரியும்? ஏதோ ஒரு பக்கத்தை யாரோ ஒருத்தர் பிடிக்கணும். இப்ப நீ என்ன சொல்ல வர? நான் வந்து வால் பக்கத்தை பிடிக்க மாட்டேன், நான் தலை பக்கத்தை தான் பிடிச்சிக்கோ, நான் வால் பக்கத்தை பிடிக்கும். இது வேணும்னே ட்விஸ்ட் பண்ணி விட்டது. இப்படி செஸ் மாதிரி இது இப்படி காய நகர்த்தினா இப்படிதான் வருவான்னு தெரியும். ஏன்னா தலை பக்கத்துல ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, தலை பக்கத்து வழியா அது விஷத்தை ஸ்ப்ரே பண்ணும். எடுத்த உடனே இது நார்மலா தலை பக்கத்தை கொடுத்துருந்தா கொஞ்ச நேரத்துல வேண்டான்னு சொல்லுவான். இப்ப வேண்டான்னு சொல்ல முடியாது, ஏன்னா சண்டை போட்டு வாங்கின பக்கம் அது. கடைசி மட்டும் அந்த பக்கத்தை பிடிச்சேதான் ஆகணும். இப்படிதான் கொண்டு இந்த அயோக்கியர்களை லாக் பண்ணணும். அதுக்காக சொல்ல வரேன், இப்படி பண்ணினாதான் இப்படி பண்ணுவான் அப்படிங்கிறதெல்லாம் அது கரெக்டா தெரிஞ்சுக்கணும். ஹரியானா தேர்தல் மாதிரி இப்படி பண்ணினாதான் இப்படி பண்ணுவான் அப்படிங்கிறத அப்படி கொண்டு லாக் பண்ணாதான் அது கரெக்டா அவனை ஜெயிக்க முடியுமே தவிர இல்லைன்னா சிரமம். அது என்ன பண்ண அப்புறம் கடைய ஆரம்பிச்சா முதல்ல இந்த பாம்போட விஷம், அப்புறம் அந்த கடல்ல உள்ள அழுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஆழம் பிளஸ் ஆழம் ஆளாளம் ரெண்டு விஷம் சேர்ந்து ஆழகாலம்னு சொல்றது. அது தேவதைகள்லாம் பயந்து போயிட்டார். அப்படியே விட்டுட்டு அத்தனை பேரும் ஓடி போக எங்க போனார்கள்னா, இப்ப நாம இருக்கிற இடத்துக்கு பூலோகம்னு பேர். இதுக்கு கீழே 7 லோகம் இருக்கு. அதல விதல சுதல ரசாதல தலாதல மகாதல பாதாளம் அப்படின்னு 7 லோகம் இருக்கு. இதுக்கு மேல 7 லோகம், பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகோலோகம், ஜனோலோகம், தபோலோகம், சத்தியலோகம்னு பேர். சத்தியலோகம் 3 கிரேடா, இந்த ரயில்ல 3 பர்த் இருக்கு பத்தியில, அது மாதிரி இருக்காது. கீழே சத்தியலோகம், நடுப்புல வைகுண்டம், மேல கைலாசம். இதை நான் சொல்றது வந்து நான் என்னமோ தீட்சிதர் சிவபக்தர் அப்படி சொல்றாருன்னு நினைக்காதீங்க. அங்க புராணத்துல உள்ள விஷயம் அது. க்ஷீராப்தி வேற, வைகுண்டம் வேற. உங்களுக்கு புரியறதுக்காக வைகுண்டம் சொன்னேன் தவிர அது வைகுண்டம் இல்லை, க்ஷீராப்தி அது. இது எப்படி இருக்குன்னா சத்தியலோகம், அதுக்கு அடுத்தது க்ஷீராப்தி, அதுக்கப்புறம் வைகுண்டம். இந்த பார்க்கடல் கடையிறதெல்லாம் எங்க நடக்கிறது? க்ஷீராப்தியில நடக்கிறது. விஷம் ஸ்ப்ரெட் ஆகி கீழே வர்றது. இப்ப கீழே வரத்தே நம்ம பாதிக்காம இருக்கணும்னா கீழெல்லாம் ஜலம் வந்தா எங்க போகணும்? மாடிக்கு தானே போயாகணும். அதனால இவர்கள்லாம் மேல கைலாசத்துக்கு போயிட்டார்கள். அங்க போனா சிவபெருமான் மாட்டுக்கு அவர் இங்க வரவே இல்லை. அவர் எல்லாரும் வந்திருக்கா, அவர் வரல. அவரை போய் ஸ்தோத்திரம் பண்ணினார். அத்தியவோச்சததிவக்தா பிரதமோ தெய்வ்யோ பிஷக் அஹீகிஷ்ட சர்வான் ஜம்பயன் சர்வாஷ்சயாது தான்யஹ. விஷபாதைய போக்குற மந்திரம் இது.
இதை 100 தடவை ஜபிச்சு ஜலத்துல புரோக்ஷணம் பண்ணினாலோ சாப்பிட்டாலோ விஷ பாதைகள் போகும். ருத்ரத்துல ஒரு வகை அஹீன பாம்பு முதலிய விஷ ஜந்துக்கள்னு அர்த்தம். இவர்கள் ஸ்தோத்திரம் பண்ண பகவான் என்னன்னு கேட்க, தேவதைகள்லாம் ரொம்ப சாமர்த்தியமா நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு விவசாயம் பண்ணினோம், ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சோம், ஃபர்ஸ்ட் வந்ததை பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணணுமோனோ. ஒரு குழந்தை படிச்சு வேலைக்கு போனா முதல் மாச சம்பளத்தை என்ன பண்ணுவா? சுவாமிக்கு அப்பா அம்மாட்ட கொடுக்கணும். சுவாமிக்கு தானே அதை செய்வா. குலதெய்வத்துக்கு கொடுப்பா, பெருமாளுக்கு போடுவா. நம்ம ஆத்துலயே வந்து ஒரு செடி வச்சு ஒரு பழங்காய்ச்சதுன்னா ஃபர்ஸ்ட் அதை சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவா. மாடு கிராமங்கள் எல்லாம் மாடு கண்ணு போட்டு 16 நாள் கழிச்சு முதல் பால் எடுத்து சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு கொடுப்பா. தென்னை மரம் வச்சு காய்ச்சதுன்னா முதல் காயை இளநிய சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு கொடுப்பா. இதை வயல்ல அறுவடை ஆச்சுன்னா முதல்ல ஒரு கை அறுத்துன்னு வந்து சுவாமிகிட்ட வைப்பா. இதெல்லாம் நம்மளுடைய பாரதிய கல்ச்சர். இது ஃபர்ஸ்ட் வந்தத்தை தெய்வத்துக்கு சமர்ப்பணம் பண்ணணும் அப்படிங்கிறது. இவன் என்ன சொல்றான்? முதல்ல வந்தது பிரதமோ தெய்வியா, முதல்ல வந்தது முதல் தெய்வத்துக்குன்னா. முதல் தெய்வம் யாரு? சிவபெருமா. முதல்ல வந்தது என்ன? விஷம். இந்த விஷத்தை கொண்டு போய் அவருக்கு சமர்ப்பணம் பண்றான் சாமர்த்தியமா. சுவாமி குழந்தை தானே, குழந்தைகள்லாம் அப்படிதான் விளையாடும். பகவான் அக்செப்ட் பண்ணிக்க பக்கத்துல உள்ள பார்வதியை கூப்பிட்டு கேட்கிறார், சாப்பிடலாம்னா. பகவானுடைய வியூகங்கள்ல சுந்தரர், கல்யாண சுந்தரர்னு ஒரு வியூகம். பகவானுக்கு கைலாசத்திலேயே நடராஜா, சித்சபேசன், அந்த சோமாஸ்கந்தர், சந்திரசேகரர், உமாமகேஸ்வரர் இப்படிலாம் வடிவம் உண்டு. அதனாலதான் சிவன் கோவில் அதெல்லாம் வச்சிருப்பா பிரதோஷமூர்த்தின்னு. அதுல கல்யாண சுந்தரர்னு சில கோவில்ல இருக்கும், பார்த்திருக்கேல, சில ரூபம் இருக்கும். அதுவும் பகவானோட வடிவம் தான். சுந்தரர்னு பேரு பகவானுக்கு. அந்த சுந்தரரை கூப்பிட்டு பகவான் சொல்றான், சுந்தரா அவ்விடத்தை இவ்விடம் கொண்டான்னா. தமிழ். அவர் தான் சுந்தரமூர்த்தி நாயனார்னு பேரு பின்னாடி. அந்த சுந்தரர் தான் பின்னாடி சுந்தரமூர்த்தி நாயனாரா பிறக்கிறார். கைலாசத்திலேந்து பின்னாடி வரார் அவர். கங்கையும் மதியும் பாம்பும் கடுக்கையும் முடிமேல் வைத்த அங்கணர் ஓலை காட்டி ஆண்டவர் தமக்கு நாடு மங்கையர் வதன செய்த மறியிரு மருங்கும் ஓடி செங்கையல் குழைகள் நாடும் திருமுனைப்பாடி நாடு அப்படின்னு கைலாசத்திலேருந்து அவர் வந்த கதையை சொல்றார் சேக்கிழார் பெரிய புராணம்ங்கிற கிரந்தத்துல நாயன்மார்கள் கதை சொல்லும் போது. சுந்தரரை கூப்பிட்டு சொல்றான், அவ்விடத்தை இவ்விடம் கொண்டான்னா. விடம்னா விஷம், இவ்விடம் கொண்டார். இவர் என்ன பண்றார், அதை உருட்டி தீபாவளி லேகிய மாதிரி கொண்டு கொடுக்குறார். பகவான் வாங்கி அதை சாப்பிட்ட உடனே அம்பாள் வந்து அப்படி இந்த இடத்துல தொடுறா. தொட்டத்தினால இது வெளியிலையும் வராம உள்ளேயும் போகாம இந்த கழுத்திலேயே தங்கிடுது. இதுக்கு பேர் ஸ்வேத கண்டன் பகவான், ஸ்ரீகண்டன்.
பகவான் முதல்ல கழுத்து வெள்ளை வெள்ளையர்னு தான் இருக்கும். பகவானுடைய ஒரு கலர் என்னன்னா பொன்னார் மேனியன். சிவபெருமான் எப்படி இருப்பார்னால் தங்கம் மாதிரி இருப்பார். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே. மல்னே மாமணியே மழப்பாடியுள் மாணிக்கமே, மண்ணே மாமணியே மழப்பாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. அழகான ஒரு தேவாரம் சுந்தரமூர்த்தி நாயனார் பாடினது. பொன்னார் மேனியனே, ரெண்டு ராகத்துல பாடலாம் இது. புலித்தோலை அரை கசைத்தே மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே. அழகான ஒரு தங்கம். கற்பூரகாந்தி தவலாய ஜட்டாதராய தாரித்ர துக்கதகனாய நம சிவாயா அப்படிங்கிறார் வசிஷ்டர். அந்த தங்கம் மாதிரி உள்ள கண்டத்துல இந்த வேஷம் போய் தங்கின உடனே நீலகண்டன் ஆயிட்டான். இன்னைக்கு கர்நாடகால நஞ்சுண்டேஸ்வரர், அவ்வளவு தூரம் வேண்டாம், தமிழ்நாட்டுல மதுரைக்கு என்ன பெயர்? ஆலவாயின்னு பேர். அலாஸ்ய சுந்தரம் மீனாட்சி சுந்தரம் கல்யாண சுந்தரம் கடம்பவன சுந்தரம். பஜனையில சொல்றோமோ, ஆலாஸ்ய சுந்தரம். ஆலம்னா விஷம், ஆசியம்னா வாய், வாயில விஷத்தை உடையவன் அர்த்தம். அந்த பகவான விஷத்தை சாப்பிட்டு பகவான் உலகத்தை ரட்சிச்சான். அப்புறம் பார்க்கடல் கடையறத்தே மங்கள வஸ்துக்கள் வரது. மகாலட்சுமி வரத்துக்கு முன்னாடி மங்கள வஸ்துக்கள், அஷ்டமங்கள வஸ்துக்கள்னு பேர். சந்திரன் வரான், கௌஸ்துபம் வரது, அப்புறம் வந்து சிந்தாமணி வரது, ஸ்ரீவத்சம் அப்படிங்கிறது வருது, அப்புறம் வந்து கற்பக விருட்சம் வருது, காமதேனு வருது, வாருணின்னு ஒண்ணு வருது. இத்தனையும் தாண்டி மகாலட்சுமி வரா. சஹசிரதல பத்மத்துல 1000 இதழோடு கூடின லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்திரராஜதனயா ஸ்ரீரங்கதாமேஸ்வரி தாசீபூத சமஸ்த தேவ வனிதாம் லோகைக தீபாங்குரா ஸ்ரீமன் மந்த கடாட்ச லப்த விபவ பிரம்மேந்திர கங்காதரா. எத்தனை கோவில்ல தாயார் இருந்தாலும் தாயாரோட பிரதான கோவில் எது? ஸ்ரீரங்கம் தான். படிதாண்டா பத்னின்னு வேற பேரு தாயாரு. எல்லா நேரமும் மாமி உட்கார்ந்த இடத்துலயே இருப்பார். கூப்பிட்ட இடத்துக்கு பெருமாள் ஓடி வரணும். பெருமாள் வந்து பார்த்துட்டு போவார் தாயார. தாயார் படிதாண்ட மாட்டா அந்த கோவிலை விட்டு. அந்த அந்த ஸ்ரீரங்கத்துக்குள்ள விசேஷம் அது. அப்பேற்பட்ட ஒரு தாயாரை வந்து வரா. எல்லாரும் ஸ்ரீ சூக்த விதானத்தினால மகரிஷிகள் பூஜை பண்ண, எல்லாருமே மகாலட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட, கடைசியில மகாலட்சுமி பகவானுடைய கழுத்துல வந்து மாலையை போடுறா. அப்புறம்தான் இவள் பகவானுடைய சொத்துன்னு தெரிஞ்சுது. ஆனா பகவான் அந்த பக்கமா முகத்தை திருப்பின்னு தான் இவர்கள்லாம் கழுத்தை நீட்டினார்கள். பகவான் கழுத்தை நீட்டல்ல. இருந்தாலும் இவர்கள்ட்ட தோஷம் இருந்தது. பகவான் நிர்தோஷம் சமம் பிரம்மேன்னு இருந்தான்னு அவன் கழுத்துல மாலையை போட்டுட்டு எல்லாரும் பார்க்கறதுக்குள்ள எங்க இருந்தா மகாலட்சுமினால் வக்ஷஸ்தல லட்சுமி ஆயிட்டா. மார்புல உட்கார்ந்து நுட்டார். அங்கம் ஹரேஹே புலகபூஷணமாஸ்ரயந்தி பிருங்காங்கனேவ முகுலாபரணம் தமாலம் அங்கீகிருதாகில விபூதிரபாங்கலீலா மங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதாயாக. 7 வயசு குழந்தை ஆச்சாரியார். இந்த ஸ்தோத்திரம் பண்ணும்போது ஆச்சாரியாளுக்கு 7 வயசு. இப்படி ஒரு ஸ்தோத்திரமா பிரமிச்சு போற மாதிரி ஒரு ஸ்தோத்திரம் இது. அங்கம் ஹரேகே அரேகே அங்கம் புலகபூஷணம் ஆசிரயந்தி. என்னமோ வேண்டா வெறுப்பா அந்த பக்கம் மூஞ்சியை திருப்பிண்டா மாதிரி பெருமாள் இருந்தாரே, மகாலட்சுமி வந்து உட்கார்ந்துன்ற உடனே என்ன ஆச்சு அப்படின்னா அப்படியே உடம்பெல்லாம் ரோமாஞ்சம் ஏற்பட்டதாம் பெருமாளுக்கு, மயிர்கூச்சல் ஏற்பட்டதாம். ஏன்னா அந்த லக்ஷ்மியோட ஸ்பரிசம் அது மாதிரி. இந்த வட்சஸ்தல லட்சுமியா அவள் உட்கார்ந்து இருக்கிறத பாக்கிறதுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா பிருந்தாங்கனேவ முகுலாபரணம் தமாலம். பிருந்தாவனத்துல மட்டும் விசேஷமா வளரக்கூடிய ஒரு மரம் தமால விருட்சம்னு பேரு. அந்த மரம் என்ன கலர்ல இருக்கும்? டார்க் கிரீனாவும் இருக்காது, டார்க் பிளாக்காவும் இருக்காது, டார்க் ப்ளூவாவும் இருக்காது, எல்லாம் கலந்தா மாதிரி இருக்கும். அது மாதிரி ஒரு நீலமேக சியாமலர், அதுல பூத்திருக்கக்கூடியதான பூக்கள்ல உள்ள தேனை குடிக்கிறதுக்கு வர வண்டோட கலர் எப்படி இருக்கும்னால் கோல்டு கலர்ல இருக்கும். இந்த கோல்டு கலர்ல உள்ள வண்டு வந்து அந்த மரத்துல உட்கார்ந்தா பாக்குறதுக்கு அந்த காம்பினேஷன் எப்படி இருக்குமோ அது மாதிரி நீலமேக சியாமலனா உள்ள பகவானுடைய ஹிருதயத்துல வட்ச பிரதேசத்துல வந்து இரண்யவர் நாம் ஹரிணி சுவர்ணரஜ தஸ்ரஜாம் அப்படின்னு அம்பாள் உட்கார்ந்து இருக்கிறது இருக்கு. அங்கே எதுக்கு மார்பிள உட்கார்ந்துட்டால்னா கருணையினுடைய வடிவங்கிறதுனால மார்பிள உட்கார்ந்துட்டா. எல்லார் மேலேயும் கருணையை காமிக்கணுங்கிறதுக்காக. என்ன கருணையை காமிக்கணும்? நாமெல்லாம் குழந்தைகள், பகவான் தகப்பனார், அம்பாள் தாயார். தாயார் கிருப பண்ணாம பெருமாள்கிட்ட நாம போக முடியாது. ஏன்னா பெருமாள் சொன்னபடி நாம வாழல. பெருமாள் வேதப்படி என்ன சொல்லியிருக்காரோ அப்படி நாம சிஸ்டமா வாழல.
அதுபடி இல்லாதபடிக்கு பெருமாள்கிட்ட போய் எனக்கு அது வேணும் இது வேணும்னா நன்னா படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். அப்பா அந்த காலத்துல சொல்றேன், இப்ப எல்லாம் மாறி போயிடுத்ததெல்லாம். அந்த காலத்துல உள்ள வாழ்க்கை நான் சொல்றோம். இந்த பிராக்கரஸ் ரிப்போர்ட்ல கழுத்து போடுறதுன்னு ஒரு மகோத்சவம். அப்பா தான் போடுவார் அந்த காலத்துல. மார்க் குறைச்சலா இருந்தா தோலை உரிச்சுவார். இதுக்கு என்ன பண்ணுவான், திரு அம்மா வழியா போவான். அம்மாட்ட போய் இது மாதிரி இருக்கு இப்படி இருக்கு, நீ என்ன பண்ணுவதோ தெரியாது, இதுல நீ கழுத்து வாங்கி கொடு எனக்கு அப்படின்னு சொன்னா, நீ பேசாம இரு, இப்போதைக்கு பேசாத, நான் அப்புறம் பார்த்துக்கிறேன்னு சொல்லி இந்த அப்பாவுக்கு 2 நாளைக்கு பிடிச்ச டிஃபன் இவன்லாம் பண்ணி வச்சு அவனை ஜிலு ஜிலுன்னு பண்ணி அவனை உற்சாக மூடுக்கு கொண்டு வந்து அப்புறமா இந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை நீட்டுவார். என்னது இந்த கழுத்து போட்டு கொடுங்க குழந்தைக்கு. அவன் எங்க, அவன் ரொம்ப வருத்தத்துல இருக்கான். என்ன வருத்தம்? பரீட்சைக்கு அவன் ராக்கன் பகல் முழுக்க தூங்காம ராத்திரி முழுக்க தூங்காம கண் விழிச்சு படிச்சு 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 பரீட்சை எழுதி அந்த பேப்பரை திருத்துற வாத்தியார் கையை ஒடிக்க இவனுக்கு மார்க் போடலேம்பு. அவன் பகல்ல தூங்கல ராத்திரியில தூங்கலங்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். படிச்சானாங்கிறது தான் கேள்வி. எங்க அவன் படிக்கல, எங்கேயோ முடிச்சு வச்சிருக்கான், கிரிக்கெட் விளையாடினா என்னமோ பண்ணியிருக்கான். ஆனா இவர் சொல்லும் போது இவன் படிச்சான் மார்க் வாத்தியார் குறைச்சு போட்டுட்டான்னு சொல்லி அவனை அந்த கோப மூடுலேருந்து மாத்தி அந்த அந்த இதுல பார்த்தாலே தெரியும். பையன் உன்னை கேட்பான், அப்பா அதெல்லாம் தரமாட்டேம்பர், கத்துவர். உடனே அம்மாவை பார்ப்பான், அம்மா அப்படிம்பர். இப்படி கண்ணை காமிச்ச உடனே பரிசை தூக்கி கொடுக்குறோன்னு அந்த மாதிரி கண்ணை காமிக்கிற நிலையில அம்பாள் இருக்காள். அங்கீகிருதா கில விபூதி ரபாங்கலீலா. அபாங்க லீலா, அபாங்கம்னா பார்வைன்னு அர்த்தம், லீலான்னா விளையாட்டு, பார்வையாகிற விளையாட்டா. இப்படி இப்படி நம்மளை பார்த்துட்டு பெருமாளை பார்ப்பாள், பெருமாளை பார்த்துட்டு நம்மளை பார்ப்பலாம். எனக்கு நமக்கு கிருப பண்ணணுங்கிறதுக்காக பேர்பட்ட மங்கள தேவதையான நீ எனக்கு கிருப பண்ணணும்மா அப்படின்னு ஆச்சாரியால் பிரார்த்திச்சா மாதிரி அட்சஸ்தல லட்சுமியா இருக்க. அப்புறம் கடைய ஆரம்பிச்சா பகவான் தன்வந்திரியா அமிர்த கலசத்தை எடுத்துன்னு வெளியில